நல்லா அருமையான ஜார், 4 பேர் அடைக்கலாம். இங்கே உள்ள பாவகட்டை இதோட வரலாறு, இதோட கும்பாபிஷேகம் என்ன, இதோட கிராமத்தில் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ரொம்ப ஆறு அதிகமாக இருக்கும், தண்ணி அதிகமாக போகும். நம்ம கேமராமேன் வந்து பக்காவாக எடுத்து வர்றாரு. அதனால வந்து ஆஃப் தான் அந்த குருமார்கள் இருக்காங்க. இதோட வரலாறு வந்து சுவாரஸ்யமான வரலாறு. லைவ் வந்து கேட்டு நீங்கள் கேமரா தான் அப்படியே கை வலிக்காம அப்படியே பக்கா கொடுத்துக்கிட்டே கேமரா. தர்கா கிட்ட வந்தாச்சு. இந்த தர்கா என்ட்ரன்ஸ் தான் பார்க்க போறீங்க. இதுதான் தர்கா என்ட்ரன்ஸு.
இப்போ பார்த்தீங்கன்னா தர்கா என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நம்ம வரும்போது கரெக்டாக பாங்கு சொல்கிறாங்க, மாரிபுக்கு வந்து பாங்கு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சுற்றியும் பார்த்தீங்கன்னா காடு தான். அந்த காட்டுக்கு நடுவில் வந்து இந்த தர்கா அமைந்திருக்கு. சார்பி அவுலியான்னு சொல்லப்படுகிறது. இவங்க யார் என்றால் நாகூர் எஜமானுடைய சீடர் என்று சொல்லப்படுகிறது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க நேரடியில். வலைக்கம் சலாம். இது உதவி செய்கிறதுக்குள்ள இடம்லாம் இருக்குது. போய்ட்டுடுவோம் வந்தாண்டு இப்போ தர்காவில் தான் வந்துட்டோம். அந்த நேரடியில் பாருங்கள். இவங்க யாருன்னா நாகூர் எஜமானுடைய சீடர் என்று சொல்லப்படுகிறது. 404 பக்கீர்மார்களுடைய இவங்க சீடர் என்று சொல்லப்படுகிறது. இவங்களுடைய பேர் வந்து ஜனான் ஷா, ஜமான் ஷா, ஹலால் ஷா, ஈமான் ஷா என்று இவங்களோட சொல்லப்படுகிறது. இவங்களோட மஜாசிப்பில் வந்தால் ஒரு தனிப்பட்ட ஒரு பறக்கத்தை தோணுது. இதுதான் இங்கே 4 பேர் அடங்கிக்கிறாங்க. இந்த தர்காவில் உள்ள உட்காந்து நாங்கள் வந்து வாரத்தில் வந்து ஒரு நாளைக்கு வந்துடுவோம் இந்த தர்காவுக்கு. நாகூர்லேருந்து கரெக்டாக 36 கிலோமீட்ரு. இந்த ரூட்டுக்கு எப்படி வரணும்? திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர். கூத்தாநல்லூர் தாண்டி மன்னார்குடி போகிற வழியில் வந்து தெங்கனூர் தர்கான்னு சொன்னீங்கன்னா அந்த ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்டில் ஏறி வந்துடலாம். இந்த தர்கா
கதவை லாக் பண்ண முடியல, எனக்கு தெரியல.
அது அழுத்தினா போதும். சரி சார். இங்கே வந்தாவே தங்க இடம்லாம் வசதிலாம் இருக்குது. வரக்கூடிய மக்களை வந்து இங்கே தங்கிட்டு போகலாம் தாராளமாக. பாத்ரூம் வசதி எல்லா வசதியும் இருக்குது. இந்த தர்காவுக்கு வந்து இங்கே தங்கிட்டு போகலாம். இவங்க தான் வந்து இந்த தர்கா வந்து பராமரிச்சுட்டு வராங்க. பாபா சுற்றியும் கிராமம். அந்த கிராமத்துக்கு நடுவில் வந்து இந்த தர்கா அமைஞ்சிருக்கு.
இந்த கொடிமரம் இங்கே தான், இந்த கொடிமரத்தில் ஏற்றுவாங்க. இந்த கொடிமரம் இங்கே தான். இந்த தர்காவுக்கு வந்தால் ஒரு தனி அமைதி கிடைக்கிது இந்த தர்காவில். இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மக்கள் வந்து இங்கே தங்கிட்டு போகலாம் தாராளமாக, எல்லா வசதியும் இருக்குது. இந்த தர்காவுக்கு வரக்கூடிய ரூட்டு பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து கூத்தாநல்லூர் பஸ்ஸு, கூத்தாநல்லூர் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா மன்னார்குடி போகிற வழியில் தான் தர்கா அமைஞ்சிருக்கு. நல்லா ரொம்ப விசேஷமான தர்கா. இந்த தர்காவுக்கு வந்தால் ஒரு நல்ல ஒரு பரக்கத்து கிடைக்கிது. இந்த நேரடியாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே 4 பேர் அடங்கிட்டாங்க. இவங்க யாருன்னா நாகூர் எஜமானுடைய சீடர் என்று சொல்லப்படுகிறது.
ஹலோ, சேலம் பண்ணுறேன்.
ஓகே, வீடியோக்கு பார்த்து கண்டது கழிச்சதுக்கு மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya TV.
ஆ சரி சரி, வாங்கிக்கிறீங்களா நீங்கள்? சரி சரி, வைங்க. ஆ.
அண்ணா சார், எப்படி இருக்கீங்க?
ஆ.